வணக்கம். மருத்துவமனையில் vaiko இருக்கும் அறையின் வாசல் வரை சென்றுவிட்டு வைகோவை சந்திக்காமல் திரும்பிய முதலமைச்சர் stalin, காரணம் தெரியுமா?
என்ன
கவனம் ஈர்த்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழ்நாடு அரசியல் களம் சூடுபிடித்து விட்டது.
அந்த வகையில்
அனைத்து கட்சிகளும் தற்போது தீவிரமான தேர்தல் பிரச்சாரத்தில் களமிறங்கிவிட்டனர்.
இதற்கிடையே
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் திமுக கூட்டணியே வெற்றி பெறும் என அரசியல் நோக்கர்கள் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
காரணம்
தற்போதைய நிலையில் திமுக கூட்டணியே தமிழ்நாட்டில் வலிமையாகவும் உறுதியாகவும் இருந்து வருகிறது.
இதனால்
எப்படியாவது திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் பல்வேறு காய்களை நகர்த்திய நிலையில் வியூகங்கள் எதுவும் பலனளிக்கவில்லை.
அந்த
மாறாக பல்வேறு புதிய கட்சிகளும் தொடர்ந்து திமுக கூட்டணியில் இணைந்து வருகின்றனர்.
குறிப்பாக
மதிமுகவை தங்கள் கூட்டணிக்குள் இழுக்க அதிமுக பாஜக கூட்டணி பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டதாக கூறப்பட்டது.
ஆனால்
மதிமுக பொதுச் செயலாளர் vaiko அவர்களோ திட்டவட்டமாக திமுக கூட்டணியில் தான் நாங்கள் இருப்போம் என தெரிவித்துவிட்டார்.
குறிப்பாக
மதிமுகவிற்கு பாஜக அதிமுக கூட்டணியில் பல்வேறு ஆஃபர்கள் கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
இருப்பினும்
vaiko அவர்களோ தொடர்ந்து திமுக கூட்டணியில் தான் நீடிப்போம் என திட்டவட்டமாகவே தெரிவித்துவிட்டார்.
இதனால்
அப்போது திமுக கூட்டணியில் ஏற்பட்ட சிறிய சலசலப்பிற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது.
இப்படிப்பட்ட நிலையில்தான்
கடந்த சில நாட்களாக சளி மற்றும் இருமல் பிரச்சனையால் அவதிப்பட்டு வந்த vaiko அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
சென்னையில் உள்ள அதேபோல்
பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ் அவர்களும் நேற்று முன்தினம் உடல்நலக்குறைவு காரணமாக அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
அதன்படி
நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களே அப்போலோ மருத்துவமனைக்கு நேரில் சென்று பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ் அவர்களை சந்தித்து நலம் விசாரித்தார்.
அதேபோல்
அப்போலோ மருத்துவமனையிலிருந்து vaiko அவர்களை சந்திக்கவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்றார்.
ஆனால்
அந்த நேரத்தில் vaiko அவர்கள் ஓய்வெடுத்துக் கொண்டு, அதாவது தூங்கிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது.
இதனால்
அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் என்று கூறிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மருத்துவமனைக்கு வெளியிருந்த அவரது குடும்பத்தாரிடம் மட்டும் அவரது உடல்நலம் குறித்து விசாரித்திருக்கிறார்.
மேலும்
அங்கிருந்த மருத்துவர்களிடமும் vaiko அவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சை முறைகள் குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த அக்கறையுடன் கேட்டறிந்திருக்கிறார்.
முன்னதாக
மருத்துவமனையில் vaiko அவர்கள் அனுமதிக்கப்பட்ட அன்றே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொலைபேசி வாயிலாக அவரை தொடர்பு கொண்டு நலம் விசாரித்தது குறிப்பிடத்தக்கது.
இதற்கிடையே
நேற்று இரவு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் அப்போலோ மருத்துவமனைக்கு வந்து ராமதாஸ் மற்றும் vaiko ஆகியோரை நேரில் சந்தித்து நலம் விசாரித்திருக்கிறார்.
அப்போது
தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு vaiko அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் பேசியதாக கூறப்படுகிறது.
மருத்துவமனையில்
மருத்துவமனையில் vaiko அவர்களை சந்திக்க அவர் இருக்கும் அறை வரை சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார் என்று தெரிந்தவுடன் அவரை டிஸ்டர்ப் செய்ய வேண்டாம் என்று கூறி குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் மருத்துவர்களிடம் மட்டும் அவரது உடல்நலம் குறித்து மிகுந்த அக்கறையோடு நலம் விசாரித்துவிட்டு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அவர் அவரது